எல்லாருக்கும் வணக்கம். நீங்க என்ன செய்ய போறேன்னா, இன்னைக்கு கத்திரிக்காய் வந்து ஒரு கூரே பத்து ரூபான்னு தான் வாங்கியிருந்தேன். அது சத் சொத்தெல்லாம் கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. சரி கத்திரிக்காய் வச்சு நம்ம ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீ கத்திரிக்காய் வச்சுதான் சுட்டு பேய போறேன். ரொம்ப சிம்பிளா சூப்பர் டேஸ்ட் இருக்கும் கத்திரிக்காய் சுட்டு பேஞ்சி. வாழைத்தண்டு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆம்பளைங்களாம் மெயினாக சாப்பிடணும். இந்த கல் இந்த மாதிரிலாம் வராது இருக்கும். கல் இருந்தாலுமே கரைஞ்சிரும். அதனால வாழைத்தண்டு அஞ்சு ரூபான்னு வாங்கியிருந்தேன்.
புரிஞ்சதா?
இன்னைக்கு வாழைத்தண்டு பொரியலும் கத்திரிக்காய் சுட்டு தயார் செய்ய போறேன். சிம்பிளா டக்குன்னு செய்யலாம். அதே மாதிரி பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் கத்திரிக்காய் தான் சுட்டு போய் போறேன். கத்திரிக்காய் சுட்டு போயறதுக்கு வந்து அஞ்சு கத்திரிக்காய் வச்சுருக்கேன். அஞ்சு கத்திரிக்காய் கால் கிலோ வருது. கால் கிலோ இது பத்து ரூபா தான் இந்த கத்திரிக்காய். அது பத்து ரூபாய்க்கு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துடுறேன். கத்திரிக்காய் அது நம்ம வந்து அப்படியே சொத்தலாத ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கணும். காய் வாடி இருக்கக்கூடாது, சொத்த இருக்கக்கூடாது. சொத்தனா அதுக்குள்ளே புழு இருக்கும். அதனால சுட்டு போயறதுக்கு வந்து சொத்தலாத நீட்டான காயை வாங்கணும். நான் கால் கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு வந்து புளி பாருங்க, ஒரு சின்ன எலும்பு சைஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கட்டி பூண்டு உளிச்சு வச்சிருக்கிறேன். அஞ்சு வரமிளகா, காரத்துக்கு ஏற்றது வரமிளகா, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் உளிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளோதான் சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு நல்லெண்ணெய் வச்சு தான் நீ செய்ய போகிறேன். நெஞ்சுக்கு வலுவு, வெயிலுக்கு குளிர்ச்சி வேற, ரொம்ப நல்லது. அதனால் நல்லெண்ணெய் வச்சு தான் நீங்கள் செய்ய போகிறேன். எப்படின்னு செய்யறது காட்டுறேன், பார்த்து நீங்கள் அதே மாதிரி செய்யுங்க. வாங்க பார்க்கலாம்.
எப்படிம்மா இது அப்படியே டேரக்டா சுடுறது தானே?
ஆமாம் கண்ணே, எண்ணெய் தடவிக்கணும்.
எதுக்கு என்ன தேக்கணும்?
அப்போ தான் காய் தொல்லி நல்லா உளிக்கிறது வரும். எண்ணெய் தடவணும், வெறும் இதாக சுடக்கூடாது. தடவிக்கலாம், எந்த எண்ணெய் வேணாலும் தடவலாம் சுட்டு போயிறதுக்கு. அதுக்கோசரம் நம்ம வந்து இப்போ நான் கல்லெண்ணெய் தான் தடவிக்கிறேன்.
நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் தானே தேப்ப பையன்?
விளக்கெண்ணெய் இல்லை கண்ணே, விளக்கெண்ணெய் தான் சுட்டு நம்ம இதுக்கு கல்லெண்ணெய் தான் தடவுவேன்.
ஓகே ஓகே, அப்படியே தேங்காய் சுடுற மாதிரி இப்போ சுட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே, ஆ ஆமாம். கத்திரிக்காய்க்கு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
என்ன பாட்டு?
கத்திரிக்காய் சொத்த கடலோர மெத்த ஏண்டி ஜரோஜா உனக்கு எப்போ கல்யாணம்? நேற்று மத்தியானம் யார் வந்தாங்க? மாமா வந்தாங்க. என்ன சொன்னாங்க? ஆற்றுல இருக்கிற பாவக்காயை அறுக்க சொன்னாங்க.
ஆத்துல எப்படி பாவக்காய் இருக்கும்?
ஆ இருக்குதே, வேலியெல்லாம் முளைச்சி வருது இல்லை, அதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம் நெய் ஊற்றி வணக்க சொன்னாங்க. கோழி கூப்பிட எழுந்திரிச்சு ஓட சொன்னாங்க. டேய்
எவ்வளோ பல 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 பலன்னு இருந்த கத்திரிக்காய் எப்படி கருகி இருக்கே, அது ஒரு மாதிரி இருக்காது.
அந்த கருகுன வாசம் தான் ரொம்ப பிடிக்குங்க. இந்த தொலி உளிச்சிடணும்.
ஓகே.
கருகிட்டாதான் அந்த கருகுன வாசம் அது ஒரு டேஸ்டே நல்லா இருக்கும்.
ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சிருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. நாமளே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கும். அஞ்சே நிமிஷம் தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
கத்திரிக்காய் கடையிறதுல நிறைய வகை இருக்குது. இது வந்து நம்ம சுட்டு பயிடுது. அப்புறமேட்டு கத்திரிக்காய் சும்மா அப்படியே பச்சையா அப்படியே நம்ம தக்காளி கத்திரிக்காய் போட்டு கரைசலும் இருக்குது. அதே பருப்பு போட்டு கடையலாம். நிறைய வகை இருக்குது. நான் இன்னைக்கு வந்து ஆமா, இது பேர் வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி சுட்டு பெயருது இது பேரு.
இது வந்து சாப்பாட்டுக்கு சூப்பரா இருக்கும்.
சாப்பாட்டுக்கு செமையாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து இப்போ தொல்லி நம்ம உளிச்சுக்குவோம். இன்னும் வேகலையே.
இப்படி வேகணும்னா அப்படிமா ஃபுல்லா கொல கொலன்னு ஆகணுமா?
ஆமாம்,
இன்னும் வேகணுங்கிறியா? இப்ப பொதுவா நீ கத்தி முனையாச்சுன்னா என்ன பண்ணுவ?
கத்தி மனசுல சாணம் பிடிக்கிற வருவாங்க கடை மாசம் ஒரு வாட்டி அவங்களுக்கு கொடுத்து சாணம் பிடிச்சிட்டேன்.
எப்படி ஒரு ஐம்பது ரூபாய் கேட்பாங்களா ஒரு கத்திரிக்காய்?
ஐம்பது ரூபா தான்
ம் இங்க பாருங்க, இந்த கத்தி முனையாச்சுன்னா வந்து இது பேர் வந்து அரம். நார்மல் ஒரு மெட்டல் கடையெல்லாம் போய் கேட்டீங்கன்னா கிடைக்கும். இது வந்து நான் மீசோல தான் நூத்தி எண்பது ரூபாய்க்கு என்னமோ வாங்கினேன். இதை வச்சு கத்தியை சூப்பரா சாப்பிட்டுக்கலாம். நீங்க அந்த கறி கடையெல்லாம் வெட்டுறவங்களை பாத்தீங்கன்னா தெரியும்.
வச்சிருப்பாங்க வச்சிருக்கிறாங்க. நீங்க எப்போதே வாங்கணும் வாங்கிட்டு ஒரு நாள் நாங்க கொடுவாலாம் வாங்கினோம். அப்ப அவங்க வச்சிருந்தாங்க, அது அவங்க யூஸ் பண்ண வச்சிருந்தாங்க. அதே நீங்க விற்கிறீங்களா நான் வாங்குனாங்க. இல்லைங்க அது எங்களுக்கு வேணாங்க. அப்புறத்தே ஒரு கண்ணா இருந்து பீஸில் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சாட்டு இருக்குது. சரி நல்ல
இது ஆனா செம்ம வர்த்து. கத்தி வந்து நம்ம பயங்கர ஷார்ப் ஆகும். நம்ம ஒவ்வொரு டைமும் போயிட்டு சாணம் பிடிக்க கொடுத்தோம்னா நூறு ரூபா இருநூறு ரூபா ஆகும். வீட்டுல இருக்கிற எல்லா கத்தியும் பிடிக்கிறது. இது ஒரு டைம் வாங்கி வச்சோம்னா நாமளே சாணம் பிடிச்சிக்கலாம்.
ஒரு வாட்டி இரநூறுவா கொடுத்தா முடிச்சு அனுப்புறதா.
ஆஹ் சரி.
ரெண்டு கத்திரிக்கோலு கத்தி எல்லாம் முடிச்சோம் இரநூறு ரூபா வாங்கினாங்க. நிறைய பிடிச்சேன்.
இது சாணம் பிடிக்கிறது ரொம்ப ஈஸி. கத்தியை வந்து இந்த மாதிரி லைட்டா சாஞ்ச மாதிரி வச்சுட்டு இப்படி இதை வச்சு இப்படி எடுத்தோம்னா போதும். இரும்பு கத்தி பாருங்க, நல்லா சாணம் பிடிக்குது, நல்லா ஷார்ப்பா இருக்கு. இப்போ
கத்திரிக்காய் பாருங்க, நல்லா நீட்டாக உளிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களோட காட்டுனது எல்லாமே இருந்துச்சுன்னா இப்போ தக்காளி கட்டில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்னங்காய் நூறு கிராமு, ஒரு கட்டி பூண்டு, காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, புளி உங்களோட காட்டியிருப்பேன் சின்ன சைஸு. அது பாருங்க, நான் தண்ணியாட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோதாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ரெடி பண்ணிக்குவோம். டக்குன்னு சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும், பெரிய கஷ்டமே இருக்காது. உங்களுக்கு வரமிளகா டேஸ்ட்டு பிடிச்சா போடுங்க, இல்லை பச்சை மிளகா டேஸ்ட்டுக்கு பிடிச்சாலும் போடுங்க. எந்த மிளகாவும் போடுங்க, அது நம்ம சௌகரியம் தான். நான் வந்து இன்றைக்கி வரமிளகா தான் போட்டேன்.
நம்ம சேனல்ல வந்து சேலஞ்ச் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஞாபகம் இருக்கா ஏதாவது சேலஞ்சு? எப்பயோ போட்டது, ரொம்ப நாள் ஆயிருச்சு.
எப்பயோ போட்டோம், நிறைய போட்டோம்.
ஆமா,
அந்த தண்ணி இந்த தண்ணி பாட்டு இப்படி போட்டு விளையாடுறது.
அதான். சோ அந்த மாதிரி ஏதாச்சும் சேலஞ்ச் வீடியோ வந்து என்ன சேலஞ்ச் பண்ணாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, அதை பண்ணிடுவோம்.
ஆமா ஆமா, இன்னைக்கு லீவு தான், இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கிறோம்.
கமெண்ட்ல என்ன சொல்றீங்களோ அதை பண்ணிடலாம்.
ஜாலியாக ஒரு சேலஞ்சு வீடியோ இந்த மாதிரிலாம் எடுக்கலான்னு ஒரு ஆசை.
ஆமா,
சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து நான் இப்போ நல்லெண்ணெயில் தான் சேர்ப்பறேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூனு பொரிஞ்சிட்டு இருக்குது. சீரகம் ஒரு ஸ்பூனு. நம்ம கட் பண்ணி வச்ச வரமிளகா போட்டுக்குவோம். வரமிளகா, கருவேப்பு தழை, இப்போ பூண்டு வெங்காயம் போட்டுக்குவோம். கருவேப்பிலை குறைஞ்சிருக்காம காரம் லேசாக இது கொஞ்சம் நல்லா வணங்கிடும். இப்போ தக்காளி போட்டுக்குவோம். வெங்காயம் பாருங்க பாதி வணங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு பாருங்க, தேவையான அளவு உப்பு.
தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் கரைச்சி வச்ச புளி ஊற்றிக்கிறேன். சின்ன எலும்பு சைஸு கரைச்சி வச்சு இப்போ அதை ஊற்றிக்கிறேன். இப்போ புளி ஊற்றியாச்சு. இது ஒரு கொதி, ஒரே ஒரே கொதி நம்ப வேண்டியது. பச்சை வாசனைனா போதும். இவ்வளோதான் வேலையை முடிஞ்சது. இது கூட வந்து ஒரு கொதி கொதிச்சதுமே அடுப்பு வச்சு இந்த கத்திரிக்காய் அப்படியே பிச்சு போட்டு ஆற விட்டு கொத்தமல்லி தழை போட்டு கையில் பேஞ்சு விட்டாலும் ஓகே. பாருங்க, நல்லா பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு புளி கரைச்சி ஊற்றி. இப்போ வந்து நான் கத்திரிக்காய் சுட்டு பேஞ்சு உளிச்சு வச்சுருக்கிறேன். இதை அப்படியே பிணைஞ்சு போட்டுக்குவோம். அப்படியே நசுக்கிட்டு போடுறதாங்க. இப்போ நல்லா சுட்டங்காட்டியும் சூப்பராக நசுக்குது. இந்த மாதிரி சுட்டுக்கணும் நாம. இது சரிங்க, கை இவ்வளோதாங்க. இது இதுக்கு வேலையே பாருங்க, இதுக்கு வேலையே இங்கே பாருங்க. ஒரு கை இப்படி கொத்தமல்லி தழை இவ்வளோதான். நம்ம ஆற வச்சு கரண்டியில் நல்லா கொத்தி விட்டுக்கலாம்.
அடுப்பு அமைச்சாச்சு.
அடுப்பி அமைச்சாச்சு, வேலை முடிஞ்சுது. பாரு, இப்படி கொத்தி விட்டாவே தீர்ந்துது. இந்த கரண்டி வேண்டாம், குழி கரண்டியே வச்சு கொத்தி விட்டுக்கலாம். கெட்டி கரண்டியே வச்சுக்காங்க. இப்படி கொத்தி கொத்தி விட்டுருங்க. இல்லை நம்ம என்ன நைஸாக நமக்கு வேணும்னா இங்கே மத்து இருந்தால் மத்தில் கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா ஆற வச்சு கையில் கூட நல்லா பிணைஞ்சிக்கலாம். நான் வந்து கரண்டியில இப்படி கொத்தி விட்டுக்குவேன். இது சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு எதுக்குனாலும் சாப்பிடலாம். சாப்பாடுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ரெண்டு நாளைக்காவது வச்சு சாப்பிடலாம், கெட்டே போகாது. ஏன்னா நம்ம புளி ஊற்றி செஞ்சதுனால கெட்டே போகாது. ரெண்டு நாளைக்காவது சூப்பராக நம்ம வச்சு சாப்பிடலாம்.
என்னம்மா சமைச்சு முடிச்சோன்னே வேலையில இறங்கிட்ட?
சமைச்ச முடியல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சரி இன்னைக்கு லீவு. எப்போ வெள்ளிக்கிழமை வீட்டில் இருப்பேன். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு பாருங்க, பத்து மணி ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு வீட்டில் இருக்கிறேன். அதான் சரி அப்பா கூட்டிட்டு போயிட்டு சரி வீட்டில் தொடச்சிட்டா வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிடுவாரு. நான் சாயங்காலம் தான் காளியம்மன் கோயிலுக்கு போவேன் வாரம் வாரம். நான் சாயங்காலம் தான் போனேன். இப்போ எப்படிலாம் வீட்டில் கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்பா ஃபோன் மாற்றி மாற்றி வருது. ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட தான். அதுக்குள்ள வாழைத்தண்டு தாளிக்கணும்.
போதுமா போதும்.
அதுக்குள்ள வீடு துடைக்கணுமே நேரம் வச்சுன்னு வீடு துடைச்சிட்டேன். இப்போ இதுக்கு மேலே தான் வாழைத்தண்டு தாளிக்க போகிறேன். இது அதெல்லாம் காட்டல, சாரி.
ஸோ வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம், செம்மையா இருக்கும்.
சரி சாப்பிடலாம். சூப்பரான கத்திரிக்காய். ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து இது வந்து கொஞ்சமாக செஞ்சாலே போதும், சூப்பராக இருக்கும். பயங்கர சூடாக இருக்கு. கத்திரிக்காயாவே பிடிக்காது, சாப்பிட மாட்டேன்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த குழம்பு வேற லெவல்ல இருக்கும். செம்மையா இருக்கு. நல்லா அந்த பூண்டு, அந்த புளி, கத்திரிக்காய் டேஸ்ட், அந்த சுட்டு பெய்யறதுனால லைட்டா ஒரு இந்த சுட்ட வாசம் அடிக்குது, அதுதான் இதுக்கு ஹைலைட்டு.
எனக்கு
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, வேற லெவலில் இருக்கும். செஞ்சீங்கன்னா உடனே காலியாயிரும்.
இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்பவுமே சின்னதாக தான் இருக்கும். கண்டிப்பாக அடுத்த வீடியோ இன்னும் பெருசாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் நல்லா கலகலகலன்னு நல்ல வீடியோ நிறைய இதுக்கு மேலே வரும். ஸோ இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரியே இனிமேல் வரும். ஸோ இந்த ரெசிபியும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எடிட் பண்ணும் போதே இந்த ரெசிபியை பார்க்கும்போது நாக்கு ஊறுது, அந்தளவுக்கு செமையாக இருந்துச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.